Bakthi Oli நேயர்களுக்கு அடியேன் கோவிந்த பட்டரின் கோடானு கோடி நமஸ்காரம். நமக்கு ஒரு பெரிய ப்ராப்ளம் இருக்கு தெரியுமா? பணம் பணம் சேரவே மாட்டேங்குது. கடன் சுமை தலையை விரிச்சாடுது. என்னைக்குதான் இந்த கடன் அடையுமோ தெரியல. பணம் சேர்ந்தால் தானே கடன் அடையும். அப்ப நம்ம என்ன பண்றது? இந்த பணமும் சேர மாட்டேங்குது, கடனும் அடைய மாட்டேங்குது. ஒண்ணுக்கு ஒண்ணு இழுத்துக்குது. அங்க போனா இங்க இழுக்குது, இங்க வந்தா அங்க இழுக்குது. இப்ப இந்த பணமும் சேரணும், கடன் சுமையும் குறையணும். அதற்காக என்ன செய்தால், என்ன பரிகார பூஜை செய்தால் இது நடக்கும்? அதுதானே இப்போ சிம்பிளான பரிகாரம் சொல்றேன். ஒரு இன்ச் அளவுக்கு, இதோ இந்த அளவுக்கு, இந்த ஆள்காட்டி விரல் இருக்கு இல்லையா, இந்த அளவுக்கு குபேர லட்சுமி சிலை இருக்கு பித்தளையில, பித்தளை வெண்கலம் ஏதோ ஒண்ணு. அந்த சிலையை வாங்கி உங்க வீட்டுல வச்சு தினம், ஒரு நாள் இல்ல ரெண்டு நாள் இல்ல, தினம் 108 நாள், 108 நாள் இந்த குபேர லட்சுமி பூஜையை செய்து வர, அதாவது ஏனோ தானோ செய்யக்கூடாது, மனசார்த்தமா இந்த பூஜையை செய்யணும். தினம் நட்ஸு கல்கண்டு மாறி மாறி நைவேத்தியம் பண்ணலாம். அடுத்தது கேட்கலாம், முக்காவாசி பூஜை பண்றது லேடிஸ். சார் இந்த 3 நாள் 4 நாள் நான் என்ன சார் பண்ணலாம்? ஒண்ணும் பண்ண வேண்டாம், பூஜை எதுவும் பண்ணாதீங்க. திருப்பி 5வது நாள்ல இருந்து பூஜையை ஸ்டார்ட் பண்ணுங்க. நான் சொல்றேன், இப்ப 10 நாள் பண்ணிட்டீங்க, 5 நாள் பூஜை பண்ண முடியாத சுச்சுவேஷன், வீட்டுக்கு விளக்காயிடுறீங்க 5 நாள். அந்த 10 நாள் பண்ணிட்டீங்க, இந்த 5 நாள் முடிஞ்ச அப்புறம் 11 விட்டதுல இருந்து நீங்க கணக்கெடுத்து பண்ணுங்க, 108 நாள். அது மாதிரி லேடிஸ்க்கு மட்டும். ஒருவேளை ஜென்ஸ் செய்யறாங்க, எங்க வீட்டுல எங்க வீட்டுக்கார் செய்வார் சார் பூஜை, அதனால எங்க வீட்டுக்கார் செய்வாரு, செய்யலாமா? தாராளமா செய்யலாம். ஆனால் லோக்கல்ல அவர் இருக்கிற வரைக்கும் கவலை இல்லை. சப்போஸ் அடிக்கடி நான் வெளியூர் போயிருவேன் அப்படின்னா அந்த பூஜை பண்ண குபேரலட்சுமியம் கூட எடுத்துட்டு போகணும். ஒரு நாள் கூட இந்த பூஜை மிஸ் ஆகக்கூடாது ஜென்ஸுக்கு. புரியுதுங்களா? சரி, எந்த டைம் பண்ணணும்? அதாவது இன்னைக்கு, அதாவது முதல் பூஜை நீங்க ஆரம்பிக்கிறது வெள்ளிக்கிழமையாக இருக்க வேண்டும். 10:30 12 ராகு காலம், காலையில 6 to 7 ஆரம்பிச்சிருங்க.
அதே மாதிரி ஜென்ஸும் 6 to 7 தான். ஒருவேளை ஆண்கள் வெளியூர் போறாங்க அப்படின்னா தினம் அந்த 6 to 7 இந்த பூஜைய பண்ணணும். அந்த பூஜைக்கு என்னென்ன தேவைகள் இருக்கு சொல்லிட்டா, அதாவது ஜென்ஸ் வெளியூர் போனாங்கன்னா கல்கண்டு வச்சுக்கோங்க கையில, டைமண்ட் கல்கண்டு ஒரு 108 காயின் கையில வச்சுக்கோங்க. அது மட்டும்தான். ஒரு கப்புல 108 காயின், 1 ரூபாய் காயின் 108, இன்னொரு கப்பு எம்டி கப். இது என்ன பண்ணணும்னா ஒரு ஒரு காயினா இந்த கப்புல போட்டுக்கிட்டே வரணும் மந்திரம் சொல்லி. என்ன மந்திரம்? ஒரே மந்திரம் தான், ஓம் குபேரலட்சுமியை நமக. ஒரு காயின் போட்டீங்களா? ஓம் குபேர லட்சுமியை நமக இன்னொரு காயின். அது மாதிரி 108 தர இந்த கப்புல இருக்கிற காயினை இந்த கப்புல அந்த குபேர லட்சுமி சிலைய வச்சுண்டு முன்னாடி வச்சுக்கிட்டு 108 நாள் இந்த 108 காயின், தினம் ஒரு காயின் இல்ல, 108 டைம்ஸ் டெய்லி இந்த காயினை இந்த கப்புல, இந்த காயினை இந்த கப்புல போடணும். இப்ப இந்த கப்பு எம்டி ஆயிடும், அப்படி தள்ளி வச்சுக்கோங்க. அந்த இடத்த விட்டு அந்த காயின் 108 நாளைக்கு நகரவே கூடாது. உங்க பூஜை ரூம்ல ஒரு இடத்துல குபேரலட்சுமி வச்சிருங்க. சென்டரா வைக்கணுங்கிற அவசியம் கிடையாது. ஓரமா சென்டரா விளக்கேத்துவீங்க. உங்க விளக்கு எப்பொழுதும் போல விளக்கு தான். இதுக்கு ஸ்பெஷல் விளக்கெல்லாம் ஏத்த வேண்டாம். பூஜை மட்டும் ஸ்பெஷல். எதுக்கான பூஜை? உங்களுடைய கடனானது சுமை குறைய வேண்டும் எனவும் உங்களுக்கு பணம் சேர வேணும்னும் இந்த பூஜைய நீங்க 108 நாள் செய்ய போறீங்க. இந்த கப்பு முடிஞ்சிச்சா இந்த கப்பை தூக்கி வைங்க. 108 காயின் நீங்க இங்க போட்டுட்டீங்களா? போட்டுட்டு அதுக்கப்புறமா கல்கண்டோ இல்ல ஏதாவது நட்ஸ், ஒரு நாள் பாதாம் பருப்பு, ஒரு நாள் முந்திரி பருப்பு, ஒரு நாள் திராட்சை, எல்லாத்தையும் சேர்த்து கலந்து ஒரு நாள், இது மாதிரி 108 நாளைக்கு 108 பிரசாதம் வச்சுக்கோங்க. நீங்க சாப்பிடலாம், உங்க வீட்டுல இருக்கிறவங்களுக்கெல்லாம் கொடுக்கலாம். இந்த பூஜையை முடிச்சிட்டீங்களா? 108 நாள் எப்பொழுதும் போலதான் தூப தீப ஆராதனை எப்பொழுதும் உண்டு. நீங்க ஸ்பெஷல் கிடையாது. எப்படி வெள்ளிக்கிழமை செவ்வாய்க்கிழமை தூப தீப ஆராதனை பண்றீங்களோ அதே மாதிரி பண்ணுங்க, அதே மாதிரி செய்யுங்க. இந்த 108 நாள் எந்த விதமான தடங்களும் இல்லாமல் கண்டினியூஸா செஞ்சிட்டீங்கன்னா 108வது நாள் முடியும் பொழுது பால் பாயசம் நிவேதனம் செய்து உங்களுக்கு தெரிந்த ஒரு 5 பேர்களுக்கு அந்த பால் பாயசத்தை கொடுத்துட்டு, அந்த 108 காயின் இருக்குல்ல, டெய்லி செஞ்ச அந்த காயினை ஒரு மஞ்ச துணியில எடுத்து நல்லா கட்டி நேர கொண்டு போய் எங்க போடணும் தெரியுமா? எந்த கோவில் நீங்க எப்பொழுதுமே உங்க வீட்டு பக்கத்துல எந்த கோவில்ல சேவிக்கிறீங்களோ அந்த கோவில்ல கொண்டு போய் உண்டியல்லையோ இல்ல தட்டுலையோ கொண்டு போய் அந்த 108 காயினை கொண்டு போய் சேர்த்துடுறீங்க. சேர்த்துடுறீங்களா? முடிஞ்சிச்சா? இப்போ அந்த எந்த கோவில், பெருமாள் கோவிலா இருக்கா? பெருமாள் கோவிலா இருந்தால் நீங்க அந்த 108 காயினை செலுத்திட்டோ அங்க கொஞ்சம் பூ, கொஞ்சம் துளசி, தீர்த்தம் வாங்கிப்பீங்க. தீர்த்தம், சடாரி, துளசி வாங்கிக்கிறீங்களா? வாங்கிட்டு கொஞ்சம் பூவை, கொஞ்சம் துளசி, உதிரி பூ எல்லாம் வாங்கி ஒரு பிளாஸ்டிக் பையிலையோ இல்ல நீங்க எடுத்துட்டு போற பையிலையோ போட்டு நேர வீட்டுக்கு வரணும். எங்கேயும் போக கூடாது. இந்த பூஜை முடிச்சோன்ன வீட்டுக்கு வந்துட்டு நீங்க அந்த குபேரலட்சுமி வச்சிருக்கீங்கல்ல, கை நிறைய பூவை வச்சுக்கிட்டு ஓம் மகாலட்சுமியை நமக அப்படின்னு அந்த பூவை கொண்டு போய் அவங்களுடைய மேலேந்து அப்படியே கொண்டு போய் சேர்த்துட்டு, அந்த மகாலட்சுமி ஒரு இடத்துல வச்சிருக்கீங்களா குபேரலட்சுமி, அதை நகர்த்தி உள்ள வச்சிருங்க. முடிஞ்சு போச்சு. இந்த பூஜை முடிக்கிறதுக்குள்ள உங்களுக்கு பண வரவு கொஞ்சம் வரும். அதே மாதிரி கடன் சுமை கொஞ்சம் குறைய ஆரம்பிக்கும். இதெல்லாம் எப்ப செய்யணும்னா, உங்களுக்கு எப்ப அந்த குபேர லட்சுமி மேல நம்பிக்கை இருக்கோ, இந்த பூஜை செஞ்சா எனக்கு குபேர லட்சுமி பணவரவு கடன் சுமை குறைப்பாள் அப்படின்னு தோன்றுகிறதோ அப்ப செய்யுங்க. எப்ப செஞ்சாலும் வெள்ளிக்கிழமையில செய்யணும். வெள்ளிக்கிழமையில ஆரம்பிக்கணும். வெள்ளி, சனி, ஞாயிறு அப்படியே 108 நாள் கணக்கு வச்சுக்கோங்க. கணக்கு வச்சு பண்ணிட்டு அந்த காயினை கொண்டு போய் உண்டியல்லையோ தட்டுலையோ சேர்த்துட்டு இந்த குபேரலட்சுமி சிலைய அப்படியே கொஞ்சம் நகர்த்தி உங்க பூஜை ரூம்ல வச்சிருங்க. இதை நீங்க செஞ்சு முடிங்க, உங்க மனசுல ஒரு சந்தோஷம் பிறக்கும். அதாவது ஒரு பூஜை செய்யும் பொழுது மனசார்த்தமா நம்ம செய்யும் பொழுது, அந்த மனசு ஒன்றி நம்ம செய்யும் பொழுது அப்பேற்பட்ட ஒரு சக்தி நமக்கு கிடைக்கும். அதுதான் கடவுளுடைய மந்திரம். ரைட்டுங்களா? செய்யுங்க. இதுக்கப்புறம் பாருங்க உங்களுக்கு எப்படிலாம் என்னென்ன உங்க வாழ்க்கையில மிராக்கிள் நடக்க போகுதுன்னு பாருங்க.
பொறுத்திருந்து பார்க்க வேண்டும். இதை முடிச்சொன்னே முடிச்சிட்டேன், ஐயோ வரலையே வரலையே வரலையே, ஆஹா, இதுடைய பலாபலன்கள் கொஞ்சம் கொஞ்சமாக உங்களுக்கு வர ஆரம்பிக்கும். அப்பதான் இந்த மந்திரத்தோட வேல்யூ உங்களுக்கு புரியும். ரைட்டா? ஒரு உடம்பு வருதுங்க, உடம்பு வந்துரும். ஆனா அதை போய் டாக்டர்கிட்ட போய் கரெக்டா அவர் சொல்ற மாத்திரைகளை எடுத்து அந்த ட்ரீட்மெண்ட்குள்ள போனாதான் உங்களுக்கு அந்த வியாதியோட கடுமைகள் குறையும். அதே மாதிரி நமக்கு பணம் இல்லை, பணவரவு, கடன் சுமை, ஒரு பக்கம் பார்த்தா கார் இஎம்ஐ, ஒரு பக்கம் பார்த்தா வீட்டோட இஎம்ஐ, ஒரு ஒரு இஎம்ஐ, ஸ்கூலு காலேஜ், அப்படியே வந்து நம்ம மென்னை அப்படியே புடிச்சு நிற்கும். வாழ்வா சாவா, கரெக்டுங்களா? இதுல இருந்து நம்ம தப்பிக்கணும்னா குபேர லட்சுமி பூஜையை நான் எப்படி மெத்தட்ல சொன்னேனோ அது மாதிரி நீங்க செய்தீர்களே ஆனால் உங்களுக்கு அருமையான பணவரவு, அருமையான கடன் சுமை குறையும். இதெல்லாம் நீங்க செஞ்சு பாருங்க. வாழ்க்கையில நான் எப்பொழுதுமே சொல்லுவேன், வாழ்க்கையில என்ன தேவை? சந்தோஷமான வாழ்க்கை தேவை. இப்போ இந்த பூஜையிலிருந்து உங்க வாழ்க்கை சந்தோஷமாகவும் சுபீட்சமாகவும் இருக்கும் என்பது நிதர்சனமான உண்மை. மீண்டும் ஒரு சாஸ்திர சம்பிரதாயத்தில் நான் உங்களை சந்திக்கிறேன். bakthi oli நேயர்களுக்கு அடியேன் கோவிந்த பட்டரின் கோடானு கோடி நன்றிகள்.